மகிந்தவின் மந்திரக்கோலால் மயங்காத ரணில், மந்திரவாதிகள் வழங்கிய சக்தி. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்புக்கே, முஜிபுர் ரஹ்மான் திட்டவட்டம். புடினுக்கு பைத்தியம், ட்ரம்ப் விமர்சனத்திற்கு ரஷ்யாவிடமிருந்து பரந்த பதில். அரசாங்கத்திற்கு எதிரான நாச வேலைகள் எச்சரிக்கும் அனுர தரப்பு. கொலைக்களமாகும் நாடு, அரசாங்கத்தின் மௌனத்தால் கவலையில் விமல். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் வெளியான தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளான மகிந்த ராஜபக்ஷவும் ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்த போது மந்திரக்கோல் ஒன்று வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜோதிடம் மற்றும் மாந்திரிகம் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ராஜபக்ஷக்கள் கடந்த ஆட்சிகளின் போது கேரள மந்திரவாதிகளிடம் வசியம் செய்யும் மந்திர மோதிரங்களை பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதீத சக்திகளை கொண்ட தங்க மோதிரம் மற்றும் சிறிய தங்க கோல் ஒன்றை மகிந்த எப்போதும் தன்வசம் வைத்திருப்பார். அதன் மூலம் தனக்கு சாதகமான நிலைப்பாடுகளை எட்டுவதற்கு அதன் தாக்கம் செலுத்தியதாக பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் காலில் சிகிச்சை செய்து கொண்ட மகிந்த ராஜபக்ஷவை கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்க சந்தித்து நலம் விசாரித்திருந்தார். இதன்போது மகிந்த அணிந்திருந்த மந்திரக்கோல் என அழைக்கப்படும் மோதிரம் ஒன்று ரணிலுக்கு பரிசாக வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. எனினும் மாந்திரிகம் மீது நம்பிக்கை கொள்ளாத ரணில் குறித்த மந்திரக்கோலை தனது அலுவலக அறையில் உள்ள மேசையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ராஜபக்ஷகளின் ஆட்சியின் போது இந்தியாவின் கேரளாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட பிரபல மாந்திரிகர்களால் பாரிய யாகங்கள் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 2ஆம் திகதி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதை அரசாங்கம் கண்டுகொள்ளலாம் என கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது குறித்து குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை கிடைத்துள்ள மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் தடையாக இருப்பதில்லை. அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த சபைகளில் எதிர்க்கட்சியில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறதோ அந்த கட்சியின் தலைவர் ஒருவரை தெரிவு செய்து கொண்டு ஆட்சியை கொண்டு செல்ல தீர்மானித்திருக்கிறோம். அதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு 48 ஆசனங்களே கிடைக்க பெற்றிருக்கின்றன.
எதிர்க்கட்சிகளுக்கு மொத்தமாக 69 ஆசனங்கள் இருக்கின்றன. அதனால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டு வருகிறோம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த விமர்சனத்திற்கு ரஷ்ய தரப்பிலிருந்து பதிலளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என ட்ரம்பின் கோபம் மிகுதியாக உணர்ச்சி வசப்பட்டதன் காரணமாக தெரிவித்திருக்கலாம் என்று ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடங்க உதவியதற்காக அமெரிக்க தலைவருக்கு ரஷ்யா நன்றி தெரிவித்துள்ளதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் மீது இதுவரை இல்லாத மிக பெரும் வான்வழி தாக்குதல் நடாத்தியதன் மூலம் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் ரஷ்யா மீதான புதிய தடைகளை நடைமுறைக்கு கொண்டுவர இருப்பதாகவும் அவர் தெரிவித்ததுடன் கூடவே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியையும் அவர் கடுமையாக விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை குறிவைத்து பல்வேறு போலி செய்திகள் மூலம் அரசாங்கத்தை நாசப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் ரணசிங்க, வெலிகம மற்றும் அருகம்குடா பகுதிகளில் சம்பந்தப்பட்ட 2 சம்பவங்கள் மூலம் அது தெளிவாகிறது என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதல் சம்பவம் வெலிகமவில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்படும் காணொலியாகும். இந்த சம்பவம் 2024ஆம் ஆண்டு இடம்பெற்றது என கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாவது சம்பவம் அருகங்குடா பகுதியில் பொது இடங்களில் சுற்றுலா பயணிகள் பிகினி அணிவதை தவிர்க்குமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் அப்பகுதியில் இனப்பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி என கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உட்பட முக்கிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க முஸ்லிம் சமூகத்துடன் அரசாங்கம் இணைந்து செயல்பட்டு வருவதும் நேரத்தில் அருகம்குடா தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் அருகம்குடாவில் உள்ள முஸ்லிம் சமூகத்தினரிடம் விசாரணை செய்தோம். பொது இடத்தில் நிர்வாணமாக ஒருவர் நடந்து சென்றதாகவும் அதற்கு அவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதாகவும் தெரிவித்தனர். அரசாங்கம் தனது அதிகாரத்தை வலுப்படுத்த செயற்பட்டு வரும் வேளையில் அப்பகுதியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சில நபர்கள் அல்லது குழுவினரால் மறைமுக நோக்கத்துடன் செயற்படுத்தப்பட்ட விடயமாக இருக்கலாம் என நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இனங்களுக்கிடையில் பதற்றங்களை ஏற்படுத்தவும் தேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கான அதன் முயற்சிகளை சீர்குலைக்கவும் சிலர் மேற்கொண்ட முயற்சிகளாகவே அரசாங்கம் இந்த சம்பவங்களை கருதுகிறது. சுற்றுலாத்துறையை இலக்கு வைத்து நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்த முயற்சிக்கும் எந்த ஒரு நபருக்கோ அல்லது குழுவிற்கோ எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோன்ற போலி செய்திகளுக்கு பலியாக வேண்டாம் என பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். பொதுமக்களை கொலை செய்வது நாட்டில் ஒரு சாதாரண விடயமாக மாறியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதாள உலக நபர்கள் நாட்டில் சட்டம் மற்றும் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் நாட்டை தற்போது ஆட்சி செய்ய ஆரம்பித்துள்ளதாகவும் விமல் வீரவன்ச கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த நாடு அடைந்துள்ள நிலைமை குறித்து நாங்கள் வருத்தமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை கதைகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் குறித்த விடயத்தில் மௌனம் நிலைப்பாட்டை கடைபிடிப்பது தங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு கோரிக்கைகளை தேசிய பாதுகாப்பு சபைக்கு பரிசீலனைக்கு அனுப்பும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கைகள் கிடைத்த பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கைகளின் முன்னேற்றம் குறித்து தனக்கு தெரிவிக்குமாறு சபாநாயகர் பதில் காவல்துறை மா அதிபருக்கு அறிவித்துள்ளார்.